வணக்கம். தடத்தின் மதிய நேர செய்திகளுடன் இணைந்து கொள்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன் முதலில் தலைப்புச் செய்திகள். லிட்ரோ எரிவாயு விலை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. நீதிமன்றத்தில் இன்று சரணடைவாரா தேசபந்து தென்னகோன்? நம்ப வேண்டாம், மக்களுக்கு மத்திய வங்கியின் அவசர எச்சரிக்கை. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான கட்டுப்பணம் செலுத்தியோர் தொடர்பில் வெளியான தகவல். நுகர்வுக்கு பொருத்தமற்ற பாரியளவான கோதுமை மா சிக்கியது. பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ள முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோன் நீதிமன்றத்தில் சரணடைவது குறித்து தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதன்படி தேசபந்து தென்னகோன் இன்று நீதிமன்றத்தில் சரணடையலாம் என தகவல்கள் வெளியாகின்றன. வெலிகம பெலேனா பகுதியிலுள்ள உணவகம் ஒன்றுக்கு அருகில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பாக முன்னாள் ஐஜிபி தேசபந்து தென்னகோன் உட்பட எட்டு பேரை கைது செய்து நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துமாறு மாத்தறை நீதவான் நீதிமன்றம் அண்மையில் உத்தரவிட்டிருந்தது. இதன் அடிப்படையில் தேசபந்து தென்னகோனை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை குற்றப்புலனாய்வு திணைக்களம் முன்னெடுத்து வருகின்றது. இந்நிலையில் அவர் தங்கியிருந்ததாக கூறப்படும் கொழும்பிலுள்ள வீடு உட்பட நான்கு வீடுகள் அண்மையில் சோதனைக்கு உட்படுத்தப்பட்ட நிலையிலும் அவர் குறித்த வீடுகள் எவற்றிலும் தங்கியிருக்கவில்லை. இவ்வாறான நிலையில் மாத்தறை நீதவான் நீதிமன்றம் அவர் வெளிநாடுகளுக்கு செல்வதை தடுக்கும் வகையிலான பயணத்தடையும் விதித்துள்ள அடிப்படையில் இன்று அவர் தனது சட்டத்தரணிகளுடன் சரணடையலாம் என தகவல்கள் தெரிவிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. முழுவரி தொகையையும் வசூலிக்குமாறு ஜனாதிபதி உத்தரவு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் உள்நாட்டு வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கு இடையிலான சந்திப்பு நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்றது. உள்நாட்டு வருவாய்த்துறை இந்த ஆண்டு தனது இலக்கு வருவாயை நிறைவு செய்துள்ளது. ஏற்றுக்கொள்ள வேண்டிய உத்தி குறித்து நீண்ட விவாதம் நடைபெற்றது. தற்போது உள்நாட்டு வருவாய்த்துறைக்கு கிடைக்காத வருவாயை பெறுவதற்கு தற்போதைய அமைப்பை விட தலையீட்டின் அவசியத்தை சுட்டிக்காட்டினார். உள்நாட்டு வருவாய்த்துறைக்கு செலுத்த வேண்டிய முழுவரி தொகையையும் வசூலிக்குமாறு ஜனாதிபதி உத்தரவிட்டுள்ளார். வரி வருவாயை வசூலிக்க நடவடிக்கை எடுக்குமாறு அதிகாரிகளுக்கு அவர் அறிவுறுத்தினார். இலங்கை மத்திய வங்கி தொடர்பில் வெளியாகும் மோசடி விளம்பரங்கள் குறித்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சிறிய முதலீடுகளுக்கு கணிசமான நிதி வருமானத்தை வங்கி வழங்குவதாக பொய்யாக கூறும் மோசடி விளம்பரங்களுக்கு எதிராகவே இவ்வாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட இந்த ஏமாற்று விளம்பரங்கள் பொதுமக்களை தவறாக வழிநடத்துவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்தோடு மத்திய வங்கி ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்கவின் படங்களை தவறாக பயன்படுத்தி இந்த விளம்பரங்கள் வெளியாவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. டிஜிட்டல் தளங்களில் தோன்றும் இந்த ஜோடிக்கப்பட்ட விளம்பரங்கள் மத்திய வங்கி ஒரு சிறிய தொகை முதலீடு செய்யும் நபர்களுக்கு பெரிய தொகையை செலுத்துவதாக தவறாக தெரிவிப்பதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக அங்கீகரிக்கப்பட்ட மூன்று அரசியல் கட்சிகள் கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அத்துடன் பத்தொன்பது சுயேட்சை குழுக்களும் கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கண்டி, கொழும்பு, கம்பஹா, ரத்னபுரி, அம்பாறை ஆகிய மாவட்டங்களில் கட்டுப்பணம் செலுத்தப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த மூன்றாம் தேதி முதல் ஆரம்பமாகிய உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான கட்டுப்பணம் செலுத்துகின்ற நடவடிக்கை எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி வரை ஏற்றுக்கொள்ளப்படும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. எனினும் எதிர்வரும் எட்டு, ஒன்பது, பதிமூன்று, பதினைந்து, பதினாறாம் தேதிகளில் கட்டுப்பணம் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்குப்பதிவிற்கான விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் காலம் எதிர்வரும் பன்னெண்டாம் தேதி நள்ளிரவு பன்னெண்டு மணியுடன் முடிவடையும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த ஆண்டின் மார்ச் மாதத்திற்கான லிட்ரோ எரிவாயு விலை திருத்தம் இன்று அறிவிக்கப்படும் என்று லிட்ரோ நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த விவகாரம் தொடர்பான கலந்துரையாடல் இன்று நிதி அமைச்சுடன் நடைபெற உள்ளதாக நிறுவனத்தின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்தார். அதன்படி கலந்துரையாடலுக்கு பிறகு புதிய விலை திருத்தங்கள் அறிவிக்கப்படும் என்று அவர் மேலும் குறிப்பிட்டார். உலக சந்தையில் விலையேற்ற இறக்கங்களின் அடிப்படையில் இலங்கையில் லிட்ரோ எரிவாயு விலைகள் பொதுவாக ஒவ்வொரு மாதமும் நாலாம் தேதி திருத்தப்படுகின்றன. இந்த நிலையில் வரவிருக்கும் விலை திருத்தத்திற்கு பரிந்துரைகள் ஏற்கனவே நிதி அமைச்சிற்கு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. எனினும் இந்த திட்டமிடப்பட்ட மாற்றங்கள் இருந்த போதிலும் கடந்த சில மாதங்களாக லிட்ரோ எரிவாயு அதன் விலைகளை திருத்தவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. சந்தைக்கு விநியோகிப்பதற்காக வத்தளை உஸ்வெட்டக்கிரியாவ பகுதியில் களஞ்சிய சாலை ஒன்றில் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருந்த மனித நுகர்வுக்கு பொருத்தமற்ற கோதுமை மா தொகை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. புறக்கோட்டை பகுதியில் நடத்தப்பட்ட சோதனையின் போது கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் குறித்த கோதுமை மா தொகை கண்டுபிடிக்கப்பட்டதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. சந்தைக்கு விநியோகிப்பதற்காக தயார் நிலையில் இருந்த மனித நுகர்வுக்கு பொருத்தமற்ற எழுநூற்றி ஐம்பது தொன் கோதுமை மா இவ்வாறு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குறித்த மாவு தொகையின் உற்பத்தி திகதிகள் கடந்த ஆண்டு மார்ச் மற்றும் மே மாதங்களாகவும் காலாவதி திகதிகள் இந்த ஆண்டு மார்ச் மற்றும் மே மாதங்களாகவும் குறிப்பிடப்பட்டிருந்ததாகவும் அவை வண்டுகளால் அதிகம் பாதிக்கப்பட்டிருந்ததாகவும் கூறப்படுகிறது. அதன்படி குறித்த பொருட்கள் நுகர்வோர் விவகார அதிகார சபை அதிகாரிகளின் பொறுப்பில் எடுத்து மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. லிட்ரோ எரிவாயு விலை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. நீதிமன்றத்தில் இன்று சரணடைவாரா தேசபந்து தென்னகோன்? நம்ப வேண்டாம், மக்களுக்கு மத்திய வங்கியின் அவசர எச்சரிக்கை.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான கட்டுப்பணம் செலுத்தியோர் தொடர்பில் வெளியான தகவல். நுகர்வுக்கு பொருத்தமற்ற பாரியளவான கோதுமை மா சிக்கியது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தடம் எஃப்எம் டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.